Revenue டிபார்ட்மெண்ட்லேருந்து Village Assistant and multitasking ஒர்க்கருக்கான vacancy வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான டீட்டெயில் பற்றி இதில் பார்க்கலாம். அதாவது ஓப்பனிங் டேட் பொறுத்த வரைக்கும் 15/5/2025 நமக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா க்ளோசிங் டேட் பொறுத்த வரைக்கும் 14/6 வரை உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. Closing date for submission of online generated application last, அதாவது அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து 23/6/2025 வரை உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்கலாம். அதாவது நமக்கு வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வில்லேஜ் அசிஸ்டண்ட்டில் வந்து ஒரு 54 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. You are கேட்டகரியில் ஒரு 22, எம்பிசி கேட்டகரியில் ஒரு 10 அண்ட் எஸ்சியில் 9, ஓபிசியில் 6, இடபிள்யூஎஸ்சில் 5, பிசிஎம் அண்ட் எக்ஸ்எம் இந்த மாதிரி வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து multitasking ஸ்டாஃப், இதுக்கு வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு 9 வேக்கன்சி. எந்தெந்த கேட்டகரியில் எவ்வளோ வேக்கன்சின்றதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எஜுகேஷன் அண்டு குவாலிஃபிகேஷன், இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எஸ்எஸ்எல்சி 10th முடிச்சிருந்தால் போதும். மினிமமாக நீங்கள் வந்து 3 மந்த் வந்து ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸு, அதாவது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து 14/6/2025 will not be consider, அதுக்கப்புறமா உள்ளவங்க வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்பிளனேஷன், அதாவது including diploma or degree in computer, அப்படி இல்லை science, computer application, information technology, having studied computer ஒரு சப்ஜெக்டை வந்து ஆஃப்டர் 10த்துக்கு அடுத்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 12th அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பாஸில் வந்து நீங்கள் 10th முடிச்சிருந்தா போதும். டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏஜ் டைமை பொறுத்த வரைக்கும் 14/6/2025 ஏஜ் லிமிட் அதுக்கு முன்னகட்டின்ற மாதிரி. MBC, OBC, EBC, BCM, SC, ex serviceman எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான். உமன் அண்ட் டிவோர்ஸ் கேட்டகரி எல்லாருமே. அதுக்கப்புறம் வந்துட்டு எம்பிசி, ஓபிசி, இபிசி, பிசிஎம் இவங்களுக்கெல்லாம் 3 வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்து எஸ்சி கேட்டகரினா அவங்களுக்கு ஒரு 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதே எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா military service plus 3 years அப்படின்ற மாதிரி சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதில் கொடுத்துருக்காங்க. அதாவது புதுச்சேரி ஷெட்யூல் கேஸ்ட் 6 புதிரை வண்ணன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு இது மாதிரின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதுக்கான விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்து ரீட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து எக்ஸாம், அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் general intelligence and reasoning, quantitative aptitude, அதுக்கப்புறம் வந்து general science and social science, general studies and current affairs, English language and comprehensive. இது வந்து ஒரு 100 மார்க்குக்கு இருக்கும். மேக்ஸிமம் மார்க் வந்து 100 தான். டைம் வந்து உங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கிறது வந்து 2 ஹவர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜென்ரல் இங்கிலீஷ் எக்ஸாமுக்கான இது வந்து ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிளாக் பென் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் கீழே, எப்படி செலக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. அடுத்து மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தால் 30%-உம், எம்பிசி, ஓபிசி, இடபிள்யூஎஸ், இபிஎஸ், பிசிஎம் இந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு 25%, எஸ்சி அண்ட் எக்ஸ்எஸ்எம் இவங்களுக்கு வந்து ஒரு 20% அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து skill test and computer skill test கொடுத்துருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட் வந்து Village Assistant கொடுத்துருக்காங்க. ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி 40 மார்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மோட் ஆஃப் செலெக்ஷன் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து Village Assistant ஆமாம் செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. வெப்சைட் உள்ளே போயிட்டு கூட நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹெல்ப்லைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதாவது காலையில் 9:30லேருந்து ஈவினிங் வந்து உங்களுக்கு ஒரு 5 PM வரை இதுக்கான கால அவகாசம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து requirement of age for candidates. Candidates வந்து எந்தெந்த ஏஜ்க்கு முன்னால் இருக்கணும், எந்த எந்த ஏஜ்க்கு பின்னால் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கம்யூனிட்டி வைஸாக கொடுத்துருக்காங்க. இதை ஒரு டைம் ரீட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் தெரியப்படுத்துங்க. Thank you.